இனிய tamil நெஞ்சங்களே, இதயம் கனிந்த வணக்கங்கள். நாம் சில பேருடைய உருவத்தை பார்த்து குறைவாக மதிப்பு செய்கிறோம். இவங்களுடைய தோற்றம் நல்லா இல்லை அப்படின்னு நம்ம அவமானப்படுத்துகிறோம். யாராவது கொஞ்சம் குள்ளமாக இருந்தால் கூட அவர்களை கேலி செய்கிறோம். அதே மாதிரியாக பார்ப்பதற்கு நல்லா இல்லை அப்படின்னு சொன்னால் அவர்களை பலவீனமானவர்கள் என்று நினைக்கிறோம். ஒல்லியாக இருந்தால் அல்லது போதுமான அளவுக்கு பலசாலியாக தெரியலன்னா அவங்களெல்லாம் நாம் கேலி பண்ணுறோம். இது சரியா? உருவு கண்டு நம்ம எள்ளாமை வேண்டும் அப்படின்னு ஒரு நல்ல கருத்து Thirukural ல இருக்கு. ஒரு உருவத்தை வச்சு எடை போடாதே அப்படின்னு. லால் பகதூர் சாஸ்திரி என்று ஒரு பெரியவர் இருந்தார், இந்தியாவுடைய பிரதமர். அவர் குள்ளமாக இருந்தார். அவரிடத்துல கேட்கிறார்கள், நீங்கள் குள்ளமாக இருக்கிறீர்களே, உலக தலைவர்களை எல்லாம் பார்க்கிற போது உங்களுக்கு வெட்கமாக இல்லையான்னு கேட்டார்கள். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும் என்னிடத்தில் குனிந்துதான் பேச வேண்டும். பாருங்க, எவ்வளவு ஒரு அருமையான ஒரு தன்னம்பிக்கை. ஒருவருடைய உருவத்தை குறைவாக இருக்கிறது என்று கேலியாக பேசக்கூடாது. ஒரு மேடையிலே பேரறிஞர் அண்ணா பேச போகிறார். அந்த மேடையில் இருக்கிற மைக்கோட உயரம் அவருக்கு கொஞ்சம் எட்டுவது சிரமம். பளிரென்று ஒரு தொண்டர் கொண்டு வந்து ஒரு பலகையை போட்டார். உடனே அறிஞர் அண்ணா சொன்னார், தொண்டர்களால் நான் உயர்ந்தவன். என்ன பொருள்? நம்முடைய உருவம் எப்படி இருந்தாலும் அதை தாண்டி நாம் ஜெயிப்பதற்கு பழக வேண்டும். யாருடைய ஒரு உருவத்தையும் குறைவாக நினைக்கக்கூடாது என்று ஒரு குறள் இருக்கிறது. அதுக்கு ஒரு அழகான கதை இப்போ நாம் பார்க்கலாம்.
உருவு கண்டு எள்ளாமை வேண்டும் உருள் பெரும் தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து.
இன்னைக்கு எப்படியாவது ஒரு மிருகத்தை பிடிச்சே ஆகணும். ஆஹா, வசமா ஏதோ ஒன்று மாட்டிக்கிச்சு. சபாஷ்.
என்ன யாராவது காப்பாத்துங்க.
கவலைப்படாத, வந்துட்டேன்.
சுற்றாதீங்க,
நான் ஏதோ சிங்கம்னு நினைச்சேன், கடைசியில நீதானா?
என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க,
<laughs> விட்டுடுறதா? அதுக்காகவா நான் இங்க வந்திருக்க?
நீங்க சொன்னபடி எல்லாம் கேக்குறேன், தயவு செஞ்சு என்ன சுற்றுறாதீங்க.
என்ன நான் சொன்னபடி கேப்பியா? அதனால எனக்கு என்ன லாபம்?
லாபம் இருக்கு, லாபம் இருக்கு.
என்ன லாபம்?
என்னை விட்டுட்டா காட்டுல இருக்கிற எல்லா மிருகங்களையும் நான் புடிச்சு கொடுப்பேன். ஐயோ யோசிக்காதீங்க, நான் சொல்றது உண்மை. அப்படியே அவங்கள கூண்டோட புடிச்சு கொடுப்பேன். என்ன நம்புங்க,
உன்னை எப்படி நம்புறது? நீ எப்படி புடிச்சு கொடுப்ப?
என்ன நம்புங்க, அவங்கள புடிச்சு கொடுக்கறது உறுதி. சூரிய உதயத்துக்கு முன்னாடி அவங்க எல்லாரையும் நான் கண்டிப்பா புடிச்சு கொடுத்துருவேன்.
சரி, என்னை ஏமாத்த நினைச்ச நான் பேச மாட்டேன், இதுதான் பேசும். புரிஞ்சுதா?
தலைய கூட ஆட்ட முடியலையே, தயவு செஞ்சு இதுல இருந்து என்ன விடுதலை பண்ணி விடுங்க. அப்பாடா, தலை கிறுக்கிறுன்னு ஆயிடுச்சே.
<laughs>
ஆஹா ஆஹா, என்ன ருசி! அப்பாடா, ஒரு வழியா வேட்டைக்காரங்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம். எல்லாரையும் புடிச்சு கொடுக்கறதா வாக்குறுதி கொடுத்துட்டோமே, இப்ப என்ன செய்யலாம்? இனிமே நம்ம வேலையை காட்ட வேண்டியதான். காட்டுல இருக்கிற எல்லா மிருகங்களையும் புடிச்சு கொடுத்துட்டா அதுக்கப்புறம் நாம தான் ராஜா. சிங்கராஜா, சிங்கராஜா, ஆபத்து ஆபத்து!
ஏன் இப்படி ஓடி வர? என்ன ஆபத்து?
மகாராஜா மகாராஜா, நம்ம எல்லாரையும் பிடிக்கிறதுக்காக வேட்டைக்காரங்க கூடாரம் அடிச்சிருக்கா.
என்னது, உண்மையாவா?
ஆமா மகாராஜா.
எங்க அவ? காட்டு.
மகாராஜா மகாராஜா, இப்போ வேணாம், அவன் கையில துப்பாக்கி வச்சிருக்கான்.
ஓ, இப்போது என்ன செய்வது?
நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
சொல்லு.
இன்னைக்கு ராத்திரி அவன் தூங்கும் போது நம்ம கூட்டத்தோட போய் பிடிச்சிடலாம்.
நீ சொல்வதும் சரிதான். சரி, இன்று மாலையே நான் சொல்லும் நண்பர்களை இங்கே வரச் சொல்.
சரி. நமக்கும் நடிப்பு நல்லா தான் வருது. நம்ம சொல்றத சிங்கராஜா அப்படியே நம்பிட்டாரே. இனிமே நம்ம தான் இந்த காட்டுக்கு ராஜா. இன்னைக்கு ராத்திரி எல்லா மிருகங்களும் இங்க வராங்க.
வரட்டும் வரட்டும், நான் யாருன்னு காட்டுறேன்.
ஆஹா, பாதாம் பருப்போட ருசியே ருசிதான். என்ன குரங்காரே, இவ்வளவு வேகமா எங்க போறீங்க?
நீங்க இன்னும் இந்த காட்டுல தானே இருக்கீங்க?
ஆமா.
உங்களுக்கு என்ன அழைப்பு வரல?
அழைப்பா? யார்கிட்ட இருந்து?
சிங்கராஜா கிட்ட இருந்து தான்.
என்ன, ராஜா கிட்ட இருந்தா?
ஏதோ ரகசிய கூட்டமாமே, அதுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன்.
சரி, கூப்பிடலன்னா என்ன, நாமளே போய் பாத்திர வேண்டியதுதான்.
என்ன இன்னும் இங்க யாரையும் காணோம்? வணக்கம் சிங்கராஜாவே. சிங்கராஜா, நான் இங்க இருக்கேன்.
உன்னை யார் கூப்பிட்டது? மத்தவங்கெல்லாம் எங்க? ஏன் இவ்வளவு நேரம் ஆகுது?
எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க மகாராஜா. மன்னிச்சுக்குங்க மகாராஜா.
வணக்கம் மகாராஜா.
சொன்ன நேரத்துக்கு வர மாட்டீங்களா?
கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு, என்ன மன்னிச்சிருங்க அரசே.
நீங்களே இப்படி வந்தா எப்படி? எல்லாரும் வந்துட்டாங்களா?
எல்லாரும் வந்துட்டாங்க மகாராஜா.
அதிக பிரசங்கி, உன்னை யார் கேட்டது?
ஓ, மன்னிக்கணும் மகாராஜா.
உனக்கு வாய நீளம் வாழ நீளம்.
தோழர்களே, நம்மளை புடிச்சுக்கிட்டு போறதுக்காக வேட்டைக்காரன் இங்க கூடாரம் அடிச்சிருக்கான். நாம எல்லாரும் ஒத்துமையா இருந்தாதான் அவனை அடிச்சு துரத்திட்டு நாம தப்பிக்கலாம். அதனால நாம எல்லாம் ஒத்துமையா இருக்கணும். வேட்டைக்காரன் துரத்துறதுக்கு திடகாத்திரமான ஆட்கள் தேவை.
கொஞ்ச நேரம் நாமளும் நடிப்போம்.
எல்லாரும் வரிசையா வந்து நில்லுங்க. சீக்கிரம் வாங்க. ஏய் சின்ன எலியே, வேட்டைக்காரனை துரத்துறதுக்கு பலசாலிங்க தான் வேணும். உன்ன மாதிரி சின்ன எலியால எதுவும் செய்ய முடியாது. போ இங்க இருந்து. போன்னு சொல்றேன்ல, போ. இன்னைக்கு நாம போய் வேட்டைக்காரனை துரத்துவோம். இன்னைக்கு ராத்திரியே மறுபடியும் நாம இங்க கூடுவோம்.
நரி எங்க தனியா போறாரு? இந்த நேரத்துல இவருக்கு என்ன வேலை?
வேட்டைக்காரரே,
சொல்லு. இந்தா.
எப்படி பிடிச்ச பாத்தீங்களா?
அடப்பாவி, துரோகி, வேட்டைக்காரன் கூட சேர்ந்து சதியா பண்ற. இரு இரு, உன்னை முதல்ல சிங்கராஜா கிட்ட மாட்டி விடுறேன். ஐயோ, எல்லாரும் போயிட்டாங்க போல இருக்கே. அவங்க அங்க போறதுக்குள்ள சிங்க மகாராஜா கிட்ட நம்ம இதை சொல்லியே ஆகணும்.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
என்ன இது?
நாம மட்டும் தான் மாட்டிக்கிட்டோம். நம்ம கூட வந்த நரி எங்க?
நரி நம்ம கூட வரல மகாராஜா.
அவன் தான் இந்த துரோகத்தை செஞ்சிருப்பான்.
இவங்க எல்லாரும் சேர்ந்து உங்களை காட்டை விட்டு துரத்த பார்த்தாங்க.
ஓ, என்னையே காட்டை விட்டு துரத்தலான்னு பாத்தீங்களா? முட்டாள் மிருகங்களே, அது உங்களால முடியுமா?
அப்படி கேளுங்க, அது உங்களால முடியுமா?
இனிமே உன்னை இந்த காட்டுல யாரும் எதுவும் பண்ண முடியாது.
இனிமே இந்த காட்டுக்கு நான் தான் ராஜா.
<laughs> இதோ இப்பவே உங்க எல்லாரையும் தூக்கிட்டு போக ஏற்பாடு பண்றேன்.
மாட்டினீங்களா? என்ன தனியா விட்டுட்டு போயிடாதீங்க.
ஐயோ, என்ன இதெல்லாம்? சிங்கராஜா, நிறைய வேட்டைக்காரனும் பேசினதை நான் கேட்டேன். அது சொல்றதுக்காக தான் வேகமா குகைக்கு போனேன். ஆனா அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சே. கவலைப்படாதீங்க மகாராஜா, நான் உங்களை காப்பாத்துறேன்.
என்ன நீயா?
என்னால.